வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல உங்களை நான் நம்ம அன்புடன் நண்பர்கள் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு உங்களை ஒரு அழகான இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போறேன். ஒரு இயற்கையும் மலையும் காடுகளும் அடர்ந்த ஒரு இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போக போறேன். எங்கன்னு கெஸ் பண்ணியிருக்கீங்களா? பண்ணிட்டீங்களா? இல்லை நானே சொல்லிட்டோமா? அட, நம்ம மூணார் தாங்க. வரீங்களா? நீங்களும் என் கூட சேர்ந்து டிராவல் பண்றீங்களா? போலாமா? வாங்க, சூப்பராக மூணாரில் நம்ம போய் என்ஜாய் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு நிறையா இந்தியாவில் உள்ள இடங்கள் மாத்திரம் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களும் இந்த யூடியூப் மூலயமா நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம சுற்றி பார்க்கலாம். நீங்கள் பார்க்குற இந்த கோயில் உடுமலை திருப்பதி திருக்கோயில். இந்த கோயில் ரொம்ப பிரபலமான ஒரு கோயிலுங்க. இது இந்த கோயிலில் காலையிலேயே சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வந்து எங்கள் பயணத்தை இனிதே தொடங்கிட்டோம். சில பேர் இந்த ஜீப்பில் கூட மூணாருக்கு வந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து பயணம் செய்வாங்க. அதுவும் ஒரு வகையில் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த ஜீப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 பேருக்கு மேலே கூட ட்ராவல் பண்ணிட்டு போகிறத நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ நீங்கள் பட்ஜெட்டாக வரணும்னு சொன்னோம்னா இந்த மாதிரி வந்து ஜீப்பில் கூட ட்ராவல் பண்ணிக்கலாம். இங்கே வர வழியில் ஒரு கொக்கோ ஹோட்டல் பார்த்துருப்பீங்க. அங்கே கூட நீங்கள் உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம். அங்கே தங்குறதுக்கு கூட வந்து ரூம்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வர வழியிலேயே இன்னொரு கோயில் சுடலை ஈஸ்வரர் கோயில். இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இந்த மூணாருக்கு போகிற வழியிலேயே சின்னார் அப்படின்ற ஒரு வைல்ட் லைஃப் சாங்சுரி ஒன்று இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையோடு அடர்ந்த ஒரு காட்டு பகுதிங்க இது. இந்த காட்டு பகுதிக்கு நீங்கள் இங்கே வந்து ட்ரெக்கிங் மாதிரி போகலாம்.
எங்கள் செக் போஸ்ட் வந்ததுமே நாங்கள் வண்டியை நிப்பாட்டி அங்கே வந்து எங்களை பற்றின டீட்டெயில் என்ட்ரி பண்ணுறதுக்காக நாங்கள் இறங்கினோம். இறங்கினதுமே அங்கே ஒரு குரங்கு வந்து என்னுடைய சைட் மிரர், காரில் இருக்கிற சைட் மிரரில் ஏறி உக்காந்துட்டு உள்ளே என்னென்ன பொருள் இருக்குது, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்ட்டு உள்ளே வர்றதுக்கே முயற்சி பண்ணிச்சு. நாங்கள் கொஞ்ச நேரம் அது கூட அப்படியே விளாண்டுக்கிட்டு அதை வெறுப்பேற்றிட்டு கூட இருந்தேன்னு கூட சொல்லலாம். அது இறங்கிருச்சு போயிடுச்சு நாங்கள் நினச்சா அது வந்து என்ன பண்ணுச்சுன்னா எங்கள் கார்லேயே மேலே டாப்லேயே கூட உக்காந்துட்டு வந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக செக் போஸ்ட்டில் எங்களை பற்றின டீட்டெயில் என்ட்ரி போட்டுட்டு எங்களுடைய பயணத்தை திருப்பி ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஆரம்பித்த ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா காட்டு பகுதி வந்துருச்சுங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து எங்களுடைய மொபைல் ஃபோன் நெட்வொர்க் எதுவுமே வந்து ஒர்க் ஆகவே இல்லை. டோட்டலாக வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. பாருங்கள், ரோட்டில் யாருமே கிடையாது. நாங்கள் வந்து அப்படியே வந்து மூவ் பண்ணி போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடம் ரொம்ப அமேசிங்காக இருந்தது பார்க்குறதுக்கு. அப்படியே பாருங்கள், வானம் நம்ம கிட்டவே அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக அப்படியே ட்ராவல் பண்ணிவிட்டு அப்படியே இந்த இடத்துல வந்து அப்படியே பாட்டு கேட்டுக்கிட்டே இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு எங்கள் கண்ணுக்கு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் தென்பட்டது. அப்படியே வண்டியை நிப்பாட்டி இறங்கி எங்களுடைய கேமராவில் அதை ஜூம் பண்ணி ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தா அது வந்து ஒரு நல்ல காடுகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபால்ஸு. இதுதாங்க தூவானம் ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸை பார்த்துட்டு அங்கே நின்றுட்டு ஃபோட்டோலாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வீடியோவும் கொஞ்சம் ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே எங்கள் பயணத்தை தொடர்ந்து போயிட்டே இருக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே போகிற வழியிலேயே திரும்ப திரும்ப அதே அந்த காடுகள், ஒரு இயற்கை நம்ம கண்ணில் தென்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு குட்டி குட்டி ஃபால்ஸுங்களாக வர வழி எல்லாமே நிறையா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட சிறிய அருவிகள் வந்து நாங்கள் பார்த்தோம். பார்த்துட்டது மட்டும் இல்லாமல் இறங்கி எங்கள் கால்களெல்லாம் அதெல்லாம் நினச்சிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு அந்த அழகை பார்த்து ரசிச்சுக்கிட்டே அப்படியே எங்களுடைய பயணத்தை மூவ் பண்ணி போக ஆரம்பித்தோம்.
ஃபேமிலியோடு வந்து இன்றைக்கி வந்து மூணார் வரைக்கும் வந்தோம். கொஞ்சம் வெயிலாக தான் இருக்குது, ஆனால் காற்று சில்னஸ் நல்லா சூப்பராக இருக்குது, எக்ஸலண்ட்டாக இருக்குது பிளேசஸ்ஸு. மூணார் மூணார் தான், சான்ஸே இல்லை. இந்த மூணாருக்கு நிறைய பேர் அவங்க புல்லட்டில் ட்ராவல் பண்ணுறத நான் பார்த்தேன். சில பேர் சாதா வண்டியில் கூட சின்ன வண்டியில் கூட வராங்க. ரொம்ப அது மாதிரி ஒரு டூ வீலரில் ரைட் பண்ணி இந்த மூணாரை காடுகள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே அப்படியே வரும்போது, மலைகள்லாம் பார்த்துட்டு வரும்போது மனசுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நம்முடைய அந்த சில் காற்று நம்ம மேலே படும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு கூட ஒரு ஆசை வந்துச்சுங்க, அடுத்த முறை மூணாருக்கு வரும்போது கட்டாயமாக நம்ம கூட வந்து டூ வீலரில் ஒரு வாட்டி வரணுன்ட்டு ஒரு மைண்டில் ஒரு ஆம்பிஷன் செட் பண்ணிட்டேன். பார்ப்போம், அடுத்த முறை வருவோம். தேனி ரோடு இது மூணார். மூணாறு சூப்பராக இருக்குது பிளேஸு. வெதர் நல்லா இருக்குது, சூப்பராக ஆயிடுச்சு இடம்.
எங்களுடைய அடுத்த ஸ்பாட் இந்த கவர்மெண்ட் பொட்டானிக்கல் கார்டனுங்க. இந்த கார்டன் ஒரு 3 ஏக்கர் பரப்பளவு கொண்டதுன்னு சொன்னாங்க வெளியில். ஸோ உள்ளே போய் பார்ப்போமே என்ன தான் அப்படி இருக்குன்ட்டு உள்ளே போனங்க. என்னங்க இல்லை, எல்லாமே இருந்ததுங்க. பூத்து குலுங்கும் மலர்கள் கலர் கலராக அப்படியே பாருங்கள், எல்லா கலர்லேயுமே இருந்தது. ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு வாசம், பார்க்குறதுக்கே கண் கொள்ளா காட்சியாக இருந்ததுங்க. அப்படியே நாங்கள் உள்ளேயே பார்த்துக்கிட்டு அப்படியே நடந்து பொறுமையாக போய்கிட்டே இருந்தோம். ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே இருந்தோம். ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் அழகாகவும் பார்க்குறது எல்லாமே ரொம்ப அழகாக எங்களுக்கு தெரிஞ்சுது. ஒரு வழியாக இந்த பொட்டானிக்கல் கார்டன் சுற்றி பார்த்துட்டு இங்கே ஒரு யானை ஒன்று இருந்தது, அது கூடயும் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு நாங்கள் இந்த இடத்த விட்டுட்டு கிளம்ப ஆரம்பித்து த்ரூவாக எங்கள் ரூமுக்கு போய் நைட்டு வந்து ஸ்டே பண்ண ஆகிட்டோம். ஒரே டயர்டாக இருந்தனால சீக்கிரம் தூங்கிட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இதான் நம்ம தங்கிட்டு இருக்கிற காட்டேஜு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு வரணும்னா இங்கே வரலாம், நல்லாயிருக்கு. இதில் அப்படியே ஒரு ஃபாரஸ்ட் வியூ. மேலே ஒரு 3 ரூம் இருக்குது, கீழே ஒரு 3 ரூம்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்கும். கீழே ஒரு 3 பேர், ஒரு பெட்டில் படுத்தா 3 பேர், கீழே ஒரு ஆள் படுத்தா 4 பேர் படுத்துக்கலாம். பெரிய ஊஞ்சல் ஒன்று இருக்குது.
நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்சு இந்த இடத்துல உட்காந்து எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து நாங்கள் மறுநாள் டூர் சுற்றி பார்க்கறதுக்கு எங்கள் கார் ரெடியாக நின்றுச்சு. ஸோ நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வீட்டில் இருக்கவங்களாம் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடைப்பட்ட நேரத்தில் இதோடைய வெளியில் இருக்கிற பகுதியெல்லாம் ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு அப்படியே வெளியில் வந்தேங்க. அப்படியே பனியோடையும் இது காலையில் ஒரு 9:30 டைம் இருக்கும். அப்படியே காலையிலேயே ரொம்ப கடும் குளிராகவும் இருந்துச்சு. சுற்றி முற்றி பாருங்கள், அப்படியே வந்து ஒரு காட்டுக்குள்ளே நம்ம காட்டேஜ் இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இது காட்டுக்குள்ளே கிடையாது, ஒரு மெயின் ரோடு தான். ஆனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அது மாதிரியான ஒரு அட்மாஸ்பியரில் வந்து இருந்த இடம்.
நாங்கள் தங்கின ரூமு இந்த ரூம் தான். ஒரு ரூமில் மினிமமாக 3 பேர் படுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா கூட கீழே ஒரு பெட்டு போட்டுட்டு நாங்கள் வந்து இங்கே படுத்துக்கிட்டோம். ஸோ அந்த வாஷ் பேஷனில் இருந்து உள்ள அந்த டாய்லெட், ரெஸ்ட் ரூம் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. எங்களுக்கு ஹாட் வாட்டர் கூட ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் காலையிலேயே குளிச்சுட்டு ஸோ அந்த இடத்த விட்டு நாங்கள் கிளம்புறதுக்கு ஆயத்தமாயிட்டோம். செகண்ட் டே எங்களுடைய அகாமடேஷன் வந்து வைப் ரெசார்ட்டில் நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே வந்து எங்களுக்கு 10 o'clock check-in வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. அதனால் இந்த ரூமை நாங்கள் வெக்கேட் பண்ணிவிட்டு த்ரூவாக அந்த வைப் ரெசார்ட்டில் போயிட்டு எங்களுடைய லக்கேஜ் எல்லாமே வச்சுட்டு டே 2 எங்கெங்கே சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த இடத்துலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. நீங்கள் ஒரு 5 ஸ்டார் கேட்டகரியில் ஸ்டே பண்ண நினச்சிங்கன்னா இந்த வைப் ரெசார்ட்டில் வந்து நீங்கள் ஸ்டே பண்ணலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நாங்கள் அடுத்து விசிட் பண்ண இடம் தான் ஒரு சாக்லேட் ஃபேக்ட்ரிங்க. இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரியில் எப்படிலாம் சாக்லேட் தயாரிக்கிறான்றதை எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் எங்களுக்கு தேவையான சாக்லேட்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல இருந்து நாங்கள் எங்களுடைய டே 2 உடைய டூர் சுற்றி பார்க்குறதுக்கு கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டோம்.
ஐயோ என திகைக்கும் என வியக்கும் ஐகளுக்கெல்லாம் விடுமுறையை அவள் தந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள்.
நாங்கள் நெக்ஸ்ட் மாடுப்பட்டி டேம் அதை பார்க்கலான்ட்டு அப்படியே போனோம். போகிற வழி ஃபுல்லாகவே மழை ரொம்ப ஜாஸ்தியாக பேஞ்சிட்டு இருந்ததுனால நாங்கள் அந்த டேமில் போட் சவாரியெல்லாம் பண்ணலான்னு ஆசை ஆசையாக போனோம். பண்ண முடியாமல் நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து போன இடம்தான் எக்கோ பாயிண்ட்டுங்க. இந்த எக்கோ பாயிண்ட் ஒரு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு சீனரிஸ் இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல நிறைய பள்ளி கல்லூரி ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. பாருங்கள், மழை அப்படியே பெஞ்சிக்கிட்டே இருந்தது. அடிக்கடி மழையும் பெய்யும், சின்னதாக ஒரு வெயிலும் வரும், குளிரும் வரும். அப்படியே அந்த இடத்துல பார்த்து முடிச்சுட்டு அந்த இடத்துல நாங்கள் சுட சுட மேகி எல்லாரும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் புறப்பட்டு அடுத்த சென்ற இடம்தாங்க இந்த இரவிக்குளம் நேஷ்னல் பார்க். இந்த இடத்துல எங்கள் காரை பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் கேரளாவுடைய ஃபாரஸ்ட் வண்டியில் ஏறி இந்த இரவிக்குளம் நேஷ்னல் பார்க்குக்கிட்ட வந்து இறங்கிட்டு அங்கே இருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் நடந்து போய் எல்லா இடமும் பார்க்கலாம். அப்படி போகும்போது பார்த்த இடம்தான் இந்த வரையாடு கூட்டம். இந்த வரையாடுன்றது ஒரு அரிய வகையான ஆடுகள். ஸோ அதெல்லாம் வந்து இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். அது எல்லாமே பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய இயற்கையான இடங்களெல்லாம் ரசிச்சுட்டு ஒரு சின்ன பாம்பு கூட வர வழியில் பார்த்தோம், பச்சை கலரில் இருந்துச்சு. பார்த்துட்டு அங்கேருந்து புறப்பட்டு எங்களுடைய வைப் ரெசார்ட்டுக்கு நைட்டு வந்து ஸ்டே பண்ணிட்டோம். ஸ்டே பண்ணிவிட்டு எங்களுடைய டே 2வும் ஒரு வழியாக முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து புறப்பட்டாச்சு.
இந்த மூணாறு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மலைகள் காடுகள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களை நான் வந்து சுற்றி காட்ட போகிறேன். வெளிநாடு வீடியோக்கள் கூட உங்களுக்கு நான் வந்து காட்ட போகிறேன். அடுத்த முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாய்லாந்து சுற்றுலா அதை சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நான் வந்து கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். அதையும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு அது மூலயமா நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட சூப்பராக நீங்களும் ட்ராவல் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது ட்ராவல் பற்றின டவுட் இருந்தால் கூட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். சூப்பராக நம்ம ட்ராவல் பண்ணலாம். ஓகேங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த முறை மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பார்க்கலாம். பாய்.